குறிப்பா நலம் புனைந்துரைத்தல்ல பூரா ஓமை தான், பூரா பொய் தான்.
ஆமா. புனைந்துரைத்தல் சொல்லிட்டா நீங்க சொல்லுவீங்களே.
ஆமா, பொய் சொல்ல போறேன் பொய் சொல்ல போறேன்னு சொல்லிட்டு பொய் சொன்ன அதிகாரம் வந்து நலம் புனைந்துரைத்தல் தான் அது. அது பதினொன்று இருபத்தி ரெண்டுல உடம்போடு உயிரடி என்ன மற்ற என்ன மடந்தையோடு எம்மிடி நட்பும்பர். இந்த கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் உள்ள உறவு வந்து நட்புன்னு சொன்னார் பாத்தீங்களா, அங்க நிற்கிறார் வள்ளுவர். எது டாக்ஸ் பே பண்ணுமோ அதை மட்டும் தான் நம்ம வாங்கணும். வேற ஏதாவது வாங்கணும்னா வள்ளுவர் என்ன சொல்றாரு, நீ பிச்சைக்காரன் சொல்ல கிடையாது, உன்னை திருடன் அப்படிங்கிறார் அவரு. வள்ளுவர் திரு திருடன் சொல்றாரு, திருடன் சொல்லிவிட்டு பிச்சைக்காரங்கிறார். இந்த பரிமேலழகர் ஒன்றும் சொந்தமாகவே புஸ்தகமே எழுதலையே, ஒரு நோட்ஸ் எழுதிட்டு அவர் மட்டும் பேர் வாங்கிட்டு போயிட்டாரு. எனக்கு ரொம்ப பிடிச்ச திருக்குறள் வந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு. இன்னைக்கு இளைஞர்கள் காமத்துப்பாலை சரியா பிடிச்சிட்டாங்கன்னா வாழ்க்கையில பிரச்சனையே வராது. நான் பரிமேலழகர் உரையை வந்து எளிமைப்படுத்தி பாமரர் கொண்டு போய் கொடுத்துருக்கேன். ஆனா பரிமேலழகர் வக்கீல் நான் கிடையாது. அதெல்லாம் ரொம்ப ஓவர், பயங்கர பில்டப்.
அந்திமலை வாசகர்களுக்கு வணக்கம். நாம் குறள் பாட்காஸ்ட் என்ற தலைப்பிலே திருக்குறள் சார்ந்த ஆளுமைகளை தொடர்ந்து சந்தித்து வருகிறோம். இன்றைக்கு திருக்குறளை பற்றி நாம் சந்திக்க இருக்கக்கூடிய நபர் மூன்று விதத்தில் முக்கியமானவர். ஒன்று, திருக்குறளை பின்பற்றிய பின்பற்றி கொண்டிருக்கின்ற பின்பற்ற வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்ற அதற்கான பயிற்சிகள் கொடுத்து வருகின்ற ஒரு குடிமை பணியாளர். இரண்டாவது, திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கக்கூடிய ஒரு உரையாசிரியர். மூன்றாவது, திருக்குறள் சார்ந்த அமைப்பல்லாத ஒரு அமைப்பை தொடர்ந்து நடத்தி வருபவர். அவர் எல்லோராலும் குறள் நெறி குரிசில் என்று கொண்டாடப்படுகின்ற திரு சி ராஜேந்திரன் அவர்கள், இந்திய வருவாய்ப்பணி அலுவலர், மூத்த குடிமைப் பணியாளர். அவரை நாம் இப்போது சந்திக்க இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
நீங்க வந்து வள்ளுவத்தில் தோய்ந்து நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுடைய எல்லாருமே வந்து போஸ்ட் ரிட்டைர்மெண்ட் என்ன பண்ணலான் இருக்கீங்க அப்படின்னு நீங்க வந்து ரிட்டையர் ஆகுது கொஞ்ச நாள் முன்னாலே வள்ளுவம்னு ஆரம்பிச்சுட்டு போஸ்ட் ரிட்டைர்மெண்ட்ல அது வள்ளுவத்தை ரொம்ப பண்ணிக்கிட்டே தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இப்போ நீங்க வள்ளுவத்தை அந்த அடிப்படையில நீங்க நிறைய வள்ளுவம் சார்ந்து இயங்கக்கூடியவங்க நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, நிறைய அறிஞர்களுடைய புத்தகங்களை படிச்சிருக்கீங்க. இந்த இளைய தலைமுறை கேள்விப்படாதவர்கள் எல்லாம் கூட நிறைய இருக்கு. உதாரணத்துக்கு இப்போ வந்து திருக்குறள் மோகனராசு, திருக்குறள் இது பற்றி ஆய்வு பண்ணியிருக்கிற திரு பார்த்தசாரதி அவர்கள், அப்புறம் வா சுபமாணிக்கனார் திருக்குறளுக்கு ஆற்றிய தொண்டு அப்படிங்கிற மாதிரி நிறைய இருக்கு.
ம்
அந்த மாதிரி சில விஷயங்களை நீங்க நினைவு கூர்ந்து இந்த பேட்டியை முடிச்சோம் அப்படின்னா ஃபர்தரா நம்ம இதை எடுத்துட்டு போறதுக்கு இளைஞர்கள்ட்ட வசதியா இருக்கும்.
ம் இதில் இன்னும் ஒரு விஷயம் சொல்லிட்டு பண்ணேன், நான் இங்கே வரேன். பணியில் இருக்கும்போதே இந்த வகுப்புலாம் நடத்திட்டு இருந்தேன். அப்புறம் எங்களுடைய பயிற்சி வகுப்பும் போயிட்டு இருந்தேன். என்னுடைய ஆசை என்னன்னா, எல்லா அரசு பயிற்சியாளர்களுக்கும் எல்லா நிலையிலையும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் திருக்குறளை வச்சு சிந்திக்கிறதுக்கு அவனுக்கு ஒரு வாய்ப்பு. ஒரு அண்மையில் தமிழ்நாட்டு பாடல் நிறுவனம் ஒரு அருமையான பதிப்பு சம்பதிப்பாக கொண்டு வந்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். பண்பாட்டு கையேடு ரொம்ப நல்ல விலைக்கு கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா, அது திருக்குறள் வந்து திருக்குறள், அப்புறம் பி எஸ் சுந்தரத்தோட மொழிபெயர்ப்பு, ஆங்கில மொழிபெயர்ப்பு, நல்ல பைலிங்குவல் டிரான்ஸ்லேஷன் வேணும் அப்படிங்கிறதுக்காக அது.
ம்
அப்புறம் அதுல வந்து இவர் எழுதியிருப்பார், நம்ம தமிழநல் ஐயாவுடைய நுண்பொருள் உரை, மூன்று சேர்ந்து அந்த புத்தகம்.
ம் இல்லை, ஒரு சிறப்பான சிறப்பான பணி இது.
மணியம் செல்வத்தோட ஓவியம், மணியம் செல்வனோட மணி ஓவியம், தமிழ்நாடு பாடநூல் கழகமும் சிகாகோ அறக்கட்டளையும் மொழி அறக்கட்டளையும் சேர்ந்து அதை வெளியிட்டிருக்கோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வெளியிட்டாங்க.
இல்லை, அருமையான பணி அது. அதே மாதிரி இந்த இந்த அரசு வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இந்த உச்ச வரம்பு நீக்கிட்டாங்க முழுசா. எழுபது மாணவர்களுக்கு மட்டுமே பரிசுங்கிறது ஆயிரத்தி ஆமா திருக்குறள் முற்றோதல் மனனம் பண்ணக்கூடிய பள்ளி மாணவர்களுக்கு எத்தனை பேர் சொன்னாலும் அத்தனை பேரும் அதை வந்து அவங்களுக்கு பரிசுன்னு சொல்லிட்டு அப்ப செய்தி மக்கள் தொடர்பு துறையில ஒரு நண்பர் ஜெயசீலன் இருந்தார்.
முற்றோதல், திருக்குறள் முற்றோதல், ம்
அவர் இந்த கருத்துருவை எடுத்து சொல்லி சொல்ல வேண்டிய சொல்லி உரிய முறையில ஆமா தீரா காதல் திருக்குறள் திட்டத்தை கீழே கொண்டு வந்திருக்காங்க.
திருக்குறள் வாரம் டிசம்பர் மாதத்துல.
மாணவர் மாநாடு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. பல சிறப்பான திட்டங்களை வந்து அரசு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல அவங்களுக்கு நன்றியும் வாழ்த்து நம்ம சொல்லி ஆகணும். அவங்களுடைய பணிகளுக்கு நாங்கள் எந்த வகையிலும் வந்து உலக திருக்குறள் முற்றோதல் இயக்கமும் வள்ளுவர் குழுவும் துணை நிற்கும். அது இப்போ உலக திருக்குறள் முற்றோதல் இயக்கமும் ஆரம்பிச்சு மாணவர்கள் மாவட்டம் தோறும் நாற்பதாயிரம் நூல் வந்து அந்த ஹார்வர்டு இருக்கை ஆரம்பிச்ச ஜானகிராமன் அவர் கொடுக்குற நாற்பதாயிரம் நூல் வருஷத்துக்கு அதை வந்து மாவட்டம் தோறும் கொடுத்துட்ருக்கோம். ஆயிரம் நூல்னு கொடுத்துட்ருக்கோம். மாணவர்கள் அதிகமாக படிக்கிறதுக்காக ஊக்குவிச்சிட்டு இருக்கோம். அப்புறம் நான் பணியில் இருந்தப்பயே வந்து அந்த பயிற்சி மட்டும் நடத்துறது இல்லாமல் எங்களுடைய பயிற்சி ஐஆர்எஸ் ஆஃபீஸர்ஸ் அங்கே போயிட்டு ஒரு அரை நாள் வகுப்பு எடுத்திருக்கேன். என்னுடைய ஆசை என்னென்னா, இந்த நடுவண் அரசில் ஒரு இருபத்தி ஏழு முப்பது டிபார்ட்மெண்ட் இருக்கும், தேர்வு இருக்கும். அத்தனை பேத்துக்கும் ஒரு ரெண்டு நாள் கோர்ஸாவது திருக்குறளை வச்சிடணும். ஏன்னா எல்லாருமே வந்து யூஜிசி கூட ஒரு சர்க்குலர் இஷ்யூ பண்ணிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல.
ம். ம்.
அதே மாதிரி தமிழ்நாடு அரசும் வந்து எல்லா துறைகளுக்கும் வந்து ஒரு ரெண்டு நாள், ஏன்னா அடிப்படை பயிற்சி இப்போ கூட அண்மையில தணிக்கை துறையில வந்து வகுப்பு நடத்துறாங்க.
ம். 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 ம்.
நீங்க கூட சொல்லி தான் நான் போனேன்.
ஆமா.
ஒரு ஒன்றரை மணி நேரம் அந்த ரொம்ப நல்லா சொன்னாங்க.
ரொம்ப எல்லாம் சிறப்பா இருந்ததுன்னு சொன்னாங்க.
அதே மாதிரி ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் கொடுத்தா போதும். திருக்குறளை பத்தி ஒரு அடிப்படை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இதை வச்சு ஒரு ரெண்டு நாள் பாடத்திட்டத்தை வகுத்து கொடுக்க அறிஞர்களின் துணை கொண்டு வகுத்து கொடுக்க வள்ளுவர் குழு குடும்பம் தயாரா இருக்குது.
ம்.
அது அதை நடத்தினா நல்லா இருக்கும், வருங்காலம் ரொம்ப அருமையா இருக்கும், அதிகாரிகள் சிறப்பாகவும் திறமையாகவும் செயல்படுவார்கள் என்பது என்னுடைய நம்பிக்கைங்க. இந்த மற்றபடி திருக்குறள் சார்ந்ததுன்னா இப்போ உலக திருக்குறள் முற்றோதல் இயக்கம் வந்து ValaiTamil Parthasarathy, அப்புறம் வந்து நமது வந்து இவரு சொக்கலிங்கம்னு சொல்லிட்டு நெல்மணி ஆசிரியருடைய பேரன் அந்த காலத்துல இருந்தார் அவரு, ரவி சொக்கலிங்கம், நான் அவரு நான் மூணு பேர் சேர்ந்து அந்த இயக்கத்தை பண்ணிட்டு இருக்கோம். பார்த்தசாரதி தான் வந்து அவருடைய மூளையாக இருந்து செயல்படுறார். ரொம்ப சிறப்பாக செயல்படக்கூடிய இளைஞர். நாற்பதுகளில் தான் இருக்கார் அவர். அமெரிக்காவில் பதினெட்டு வருஷம் வந்துட்டு இங்கே வந்து திருக்குறளை வந்து எப்படியாவது எல்லா நிலையிலையும் கொண்டு போகணுங்கிற ஒரு இதில் இருக்காரு. அது மாதிரி கற்க அமைப்பு இருக்குது. அவங்க வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திருக்குறள் வகுப்பு இலங்கை ஜெயராஜையை வச்சு எடுத்துட்டு இருக்காங்க. செந்தில் நண்பர் அவர். இது மாதிரி பல அமைப்புகளோட மோகனராசு ஐயா, மோகனராசு ஐயா இப்போ கூட போன வாரம் வந்து ஒருத்தர் யாரோ மொழிபெயர்ப்புக்காக வந்திருக்காங்க. நீங்க ராஜேந்திரனையும் பார்த்தசாரதியும் போய் பாருங்க அப்படின்ட்டாரு அவரு. அது மாதிரி எல்லோரும் சேர்ந்து ஏன்னா இணக்கமா வந்து செயல்படுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வள்ளுவர் சொல்றாரு, நட்புல வந்து சொல்றாரு, செயற்க அரிய யாவுல நட்பின் அதுபோல் வினைக்கு அரிய யாவுல காப்புன்னு சொல்லுவார். அது மாதிரி தெரிந்த இனத்தோடு தேர்ந்து எண்ணி செய்வார்க்கு அரும்பொருளாவது யாதொன்றும் இல்பார்.
யாதொன்றும் இல்லை.
மனநலம் நன்கு உடையர் ஆயினும்
என்ன?
இனநலம் சான்றோர்க்கு ஏமாப்பு உடைத்து. இப்ப இனநலம் இணக்கமா இருக்கக்கூடியவங்க, அறம் சார்ந்து வாழக்கூடிய மனிதர்கள், அறம் சார்ந்து இருக்கக்கூடிய அமைப்புகளோடு சேர்ந்து உலக திருக்குறள் முற்றுவதல் இயக்கம், வள்ளுவர் குடும்பம், அப்புறம் அறிஞர்கள் துணை கொண்டு பல வேலைகளை செஞ்சிட்டு இருக்குது. அதில் இணைத்தானும் நல்லவை கேட்கன்னு ஒரு நிகழ்ச்சி, பெரும் பெரும் அறிஞர்கள்லாம் நீங்க கூட ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு
ஆமா. ValaiTamil எவ்வளவு எவ்வளவு நிகழ்ச்சி போயிருக்கு சார் அது?
அது ஒரு முப்பது ஆளுமைகளை இது வரைக்கும் நாங்கள் பண்ணியிருக்கோம். ரொம்ப சிறப்பான ஒரு முன்னெடுப்புன்னு வச்சுங்க. அதில் என்னென்ன இப்போ ஒரு ஐந்தாறு ஆளுமைகள் அதில் இல்லை. இப்போ மாவே பசுபதியெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் பேசியிருக்காரு.
ஓகே.
இந்த மாதிரி ஒரு பதிவு யார்கிட்டுமே கிடையாது.
இல்ல.
அதனால இந்த மாதிரி சேவை சேவை சண்முகம் ஐயா, சேவை சண்முகம் ஐயா தான் நீங்கள் நேர்காணல் வந்து நீங்களும் கலந்துக்கிட்டீங்க அதில்.
ஆமா, நான் இருந்தேன்.
அவர் தாமஸ் ஹிட்டோஷி பரீட்சமா அந்திமழை கூட அவர் தான் முதல் முதல்ல நேர்காணலுக்கு ஒரு அவர் தான் கடந்த நூற்றாண்டுகளில் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த தமிழர் இந்தியர் இல்லாதவர் அவர் தான்.
ஆமா. ஆமா. ஆரம்பிச்சது. ம். ஒரு ஆமா.
ஏன்னா நாங்கள் தான் வந்து உலகத்தில் மொத்தம் எத்தனை மொழிகள்ல மொழிபெயர்த்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஐந்து ஆண்டுகள் பாடுபட்டு உலக திருக்குறள் முற்றுவது இயக்கம் சார்பாக நாங்கள் வந்து அது அஷ்ரஃப்,
எல்லாம் இருக்கு. ஆமா. ரொம்ப உதவியா இருந்தது. இப்ப அறு அறுபது மொழிகள்ல மொழிபெயர்த்த அந்த தகவல் வந்து இப்ப இன்னொன்னு, இப்ப நம்ம நாற்பத்தஞ்சு மொழிகள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம்.
ஆமா, ம்
பண்ணிட்டோம்னா உலக மொழிகளை பண்ணிட்டோம்னா ஐநா நூத்தி தொண்ணூத்தி மூணு ஐநா நாடுகள் உள்ள அனைத்து மொழிகளிலும் திருக்குறள் வந்துவிடும். அனைத்து மொழியில அட்லீஸ்ட் ஒரு அலுவல் மொழியிலேயாவது திருக்குறள் வந்துடும்னு சொல்லிட்டு அரசாங்கம் அதுக்கு வந்து நூத்தி முப்பத்தி மூணு லட்சம் ஒதுக்கி மாண்புமிகு முதலமைச்சர் வந்து
இல்ல வேலை ஆரம்பிச்சு பாருங்க. அதுக்கு வந்து எங்களுக்கெல்லாம் என்ன மகிழ்ச்சி அப்படின்னா, நாம ஐந்து ஆண்டுகள் செய்த பணி அரசுக்கு வந்து ஒரு திட்ட வரைவு கொடுக்குற மாதிரி இருக்குது. அரசு அதை பார்த்துட்டு அதை செயல் செயல் பண்ணி, ஏன்னா அரசே எல்லா வேலையும் செய்ய முடியாது. பெரும்பாலான வேலைகள் வந்து அரசுக்கு வந்து நம்ம கொண்டு போய் அவங்களுடைய கவனத்தை கொண்டு போகணும். நம்ம தமிழ் இணைய கல்விக் கழகம் அருமையான நூல்கள்லாம் உள்ள பதிவேற்றம் பண்ணிருக்காங்க. நாட்டுடைமையாக்கப்பட்ட நூல்கள், திருக்குறள் நூல்கள் அப்படின்னு நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இதுல வந்து இந்த ஐந்து ஆண்டுகள் நாங்கள் பண்ணி இதை கொண்டு வந்தோம் பார்த்தீங்களா, அதுதான் முதல் முறையா ஒரு பெரிய பெரும் பணிங்க அது. ஐம்பத்தெட்டு நூல், அப்புறம் இப்போ ஒரு மூணு நூல், அறுபத்தோரு நூல், அப்புறம் வேற என்னென்ன மொழியெல்லாம் மொழிபெயர்க்குன்னு ஒரு திட்ட வரைவு மாதிரி கொடுத்த மாதிரி இருந்தது. ஸோ நிறைவாக அது மாதிரி அந்த அந்த பணி பண்ணிட்டு இருக்கோம். நவில்தோறும் நூல் நயம்னு வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை வந்து ஒரு நிகழ்ச்சி வச்சு ஒரு நூலை ஒரு மணி நேரம் அறிமுகப்படுத்துறது. திருக்குறளுக்காக கிட்டத்தட்ட எட்டாயிரம் நூல் வந்திருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மோனராச ஐயாட்ட ஒரு மூவாயிரம் நூல் இருக்குது, என்கிட்ட வந்து ஒரு ஆயிரம் நூல் இருக்குது. அது மாதிரி நம்ம க இந்த நூலகத்தில் கனிமர நூலகத்தில் இருக்குது. ஏன்னா அவங்க மறைமலை அடிகள் நூலகத்திலிருந்து வந்த நூல் பூரா அங்கே சேர்த்துட்டாங்க, அந்த நூல் இருக்குது.
சரி
ரோஜா முத்தையா நூலகத்தில் வந்து அரு அரும்பெரும் தமிழ் நூல்கள் இருக்குது. அதில் வந்து பழைய தமிழ் நூல்கள்லாம் காப்புரிமை இல்லாதெல்லாம் அவங்க வந்து பார்வைக்கே போட்டாங்க, பெரும் பணியாற்றிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த எட்டாயிரம் நூல்களையும் நாம் தொகுக்க வேண்டும். நூல்களை தொகுக்க முடியாது, தகவல்களை தொகுக்க வேண்டும்ங்கிற ஒரு நோக்கத்தில் வள்ளுவர் குடும்பம் மற்ற இவங்க ValaiTamilலாம் இணைந்து செஞ்சிட்டு இருக்கோம்.
தூக்கணும்.
அதில் வந்து இது வரைக்கும் ஐநூற்றி எண்பத்தி ஐந்து நூல்களை வந்து அதில் ஆவணப்படுத்தி அதை பற்றி தகவல் ஒரு பக்கம் தகவல் வந்து வள்ளுவர் குரல் குடும்பத்துடைய இணையதளத்தில் போட்டிருக்கோம்.
ம்.
அது மாதிரி தொடர்ந்து வள்ளுவம் சார்ந்து அறம் சார்ந்து இயங்கிட்டே இருக்கணும்னு வச்சுங்களேன்.
ரொம்ப உங்க நேரத்த ஒதுக்கி சார், ரொம்ப அற்புதமா நிறைய தகவல்கள, அதாவது திருக்குறள் சார்ந்த ஒரு களஞ்சியம் மாதிரி இந்த பேட்டி அமைஞ்சது அப்படின்னு நான் நினைக்கிறேன். வாசகர்களுக்கு ரொம்ப அந்திமொழி வாசகர்கள் பற்றிய திருக்குறள் பற்றி அவர்கள் அறிவை வந்து பல மடங்கு விருத்தி செய்வதற்கு மதிநுட்பத்தோடு அதிநுட்பம் கொண்டதாக இந்த நேர்காணல் அமைஞ்சது. அதுக்கு உங்க நேரத்தை ஒதுக்கி எங்களோடு உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கு மிக்க நன்றி சார்.
எனக்கும் அதே மாதிரி மகிழ்ச்சி. ஒன்று மட்டும் சொல்றேன், பாலகிருஷ்ணன் அந்த இனநலம்னு சொல்ல வந்தேன் இல்லையா, பாலகிருஷ்ணன் வந்து மூன்று நூல் வந்து இப்போ இது வரைக்கும் திருக்குறள் சார்ந்து கொண்டு வந்திருக்காரு.
ம்.
ஒன்று நாட்டுக்குரல் நிகழ்ச்சி, ரெண்டாவது வந்து பன்மாய கள்வன், மூணாவது வந்து இப்படி ஒரு தீயா.
ம். ம். ம்.
இந்த மூணு நூலும் வெளிவரத்துக்கு வள்ளுவர் குரல் குடும்பம் ஒரு உந்து சக்தியா இருந்தது, உந்து சக்தி.
உண்மை உண்மைதான்.
அதனால இனநலம்ங்கிறது ரொம்ப முக்கியமானது.
ம். ஓகே.
நாமெல்லாம் சேர்ந்து பயணிப்போம்.
கண்டிப்பா.
இதை வந்து வள்ளுவர் குரல் குடும்பம், இதை ValaiTamil மற்றும் உலகத்திற்குள் முற்றோது இயக்கம்னா செய்யக்கூடிய பணிகளை நீங்க அந்திமழை மூலமாக, அந்திமழைங்கிறது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு தரமான சமூகம் சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு இதழ்.
இதழ்.
அதுல வந்து அந்த சேனல்ல வந்து இது வர்றது எனக்கும் ரொம்ப பெருமை அளிப்பதாக இருக்கிறது. ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி.
ம்.
உங்களுக்கும் உங்கள் குழுவினருக்கும் வாழ்த்துக்கள்.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி சார். நன்றி சார்.
வணக்கம்.